பாஜகவின் நூறு பொய்கள் புத்தகம் மற்றும் CD வெளியிட்ட சந்திரசேகர ராவ் கட்சி சமூக வலைதளங்களில் வைரல். தெலங்கானா மாநிலத்தை ஆளும் chandrasekara rao தலைமையிலான பி ஆர் எஸ் எனப்படும் பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சி பாஜகவிற்கு எதிரான ஹை வால்டேஜ் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளது. பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் மக்களுக்கு அளித்த நிறைவேறாத வாக்குறுதிகள், தவறான தகவல்களை தொகுத்து பாஜகவின் நூறு பொய்கள் என புத்தகம் மற்றும் சிடியை வெளியிட்டுள்ளனர். சமூக வலைதளங்களில் காணொலிகள், கிராபிக்ஸ் கார்டுகள் மூலமாகவும் புத்தகங்களை வீடுதோறும் சென்று விநியோகித்து வருகின்றனர். பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாநில கட்சி திறம்பட செய்துள்ளதாக சமூக வலைதளங்களில் பாராட்டப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சாரத்தை பி ஆர் எஸ் கட்சியின் செயல் தலைவரும் அமைச்சருமான கே டி ராமாராவ் தொடங்கி வைத்தார். வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், விலைவாசியை கட்டுப்படுத்துவோம், ஆந்திர சிறப்பு சட்டங்கள் தொடர்பாக பாஜகவின் நிறைவேறாத வாக்குறுதிகளை மையப்படுத்தி இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னதாக எழுவோம் போராடுவோம் என்ற பெயரில் காங்கிரஸ் தனது பிரச்சாரத்தை தொடங்கியது. காங்கிரஸ் கட்சி ஆளும் பி ஆர் எஸ் கட்சியை குறிவைத்து அதன் தோல்வியை மையப்படுத்தியே தனது பிரச்சாரங்களை நடத்தி வருகிறது. ஆனால் பி ஆர் எஸ் கட்சி மோடியை மிக கடுமையான முறையில் எதிர்த்து வருகிறது. கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் மோடியின் நிகழ்ச்சியை இதுவரை ஐந்து முறை புறக்கணித்துள்ளார் மாநில முதலமைச்சர் chandrasekara rao. மோடியின் வருகையின் போது மிக கடுமையான சொல்லாடங்களை பயன்படுத்தி போஸ்டர் அடிப்பதை பி ஆர் எஸ் கட்சியினர் வழக்கமாக வைத்துள்ளனர். தற்போதும் தெலங்கானாவில் வலிமை மிக்க கட்சியாக பி ஆர் எஸ் கட்சியே இருந்தாலும் பாஜகவின் வாக்கு வங்கியை குறிவைத்தே அரசியல் செய்து வருகிறது.